Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றுமுள்ளது. இரண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனமாயிருப்பார்கள் என்று தேவன் சொன்னபடி நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்களே. இரண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். பவுல் நமக்கு சொல்லும் இந்த வார்த்தைகள் ஆண்டவருக்கும் நமக்கும் இருக்கிற உறவை வெளிப்படுத்துகிறது. நம்மோடு வாசம் பண்ணி நம்மோடு உலாவி நமக்கு தேவனாய் இருக்கிற அவருக்கு நாம் ஜனங்களாய் இருக்கிறோம். நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் நம்மோடு இருந்து நமக்குள் வாசம் பண்ணி உலாவுவதால் நாமே ஜீவனுள்ள தேவனின் ஆலயமாய் இருக்கிறோம். பொதுவாகவே ஆலயத்தில் தயவு உண்டு, ஆலோசனை உண்டு, அனுகிரகம் உண்டு, ஆதரவு உண்டு, நன்மை உண்டு, உதவி உண்டு. ஜீவனுள்ள தேவனோடு வாசம் பண்ணி உலாவி அவர் ஜனமாய் அவர் தங்கியிருக்கும் ஆலயமாய் நாம் இருப்பதால் நம்மோடு நட்பு கொள்பவர்களுக்கு நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? நமக்குள் வாசம் பண்ணுகிற தேவனை வெளிப்படுத்துகிறவர்களாக இருக்கிறோமா? தேவன் நம்மோடு உலாவி நமக்குள்ளே வாசம் பண்ணுவதால் நாமே தேவனுடைய ஆலயமாய் இருக்க இருதயம் பரிசுத்தம் உள்ளதாயும் நாம் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாயும் இருப்போம். மேலும் நாம் தேவனுடைய ஆலயமாக இருப்பதால் நம்மோடு நட்பு கொள்கிற யாவருக்கும் நாம் தயவுள்ளவர்களாக, அன்பு உள்ளவர்களாக, ஆதரவு உள்ளவர்களாக, உதவி செய்பவர்களாக, நன்மை செய்பவர்களாக, தேவனுடைய சுபாவத்தையும் கிரியையையும் வெளிப்படுத்துகிறவர்களாக இருந்தால் தேவன் நம்மேல் பிரியமாயிருந்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நீர் எங்களோடு உலாவி எங்களுக்குள்ளே வாசம் பண்ணுவதால் எங்கள் இருதயமாகிய உம்முடைய ஆலயத்தை பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டும் என நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, எங்கள் தேசத்துக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் தேசத்தில் நடைபெறுகின்ற மூன்றாம் கட்ட தேர்தலுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவரீர், உம்முடைய சித்தம், உம்முடைய கரம் எங்கள் தேசத்திலே வெளிப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாள் முழுவதும் உம்முடைய வல்லமையின் கரம் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்தி எங்கள் தேவைகளை சந்திக்கும்படியாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.